இந்த கப்புள் கோல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா திருமணமானவங்களுக்கான ஒரு விஷயம். ஸோ அவங்க ஒரு விஷயத்தை வந்து சேர்ந்து அச்சீவ் பண்ணுவாங்க. ஆனால் அதில் அப்படியே உல்டாவா தமிழ் சினிமாவில் கப்புள் கோல்ஸுங்கிற விஷயம் திருமணமாகி விவாகரத்து பெற்றவங்கள்ட்ட கூட பார்த்தீங்கன்னா அது இருக்குது அப்படிங்கிறது தான் ரொம்பவே ஆச்சரியமான விஷயம், சந்தோஷமான விஷயம் கூட. ஏன் சந்தோஷம்னா அவங்களோட கப்புள் கோல் அப்படிங்கிறது தன்னுடைய மகன்களை மகள்களை வளர்த்து ஆளாக்கணும். தங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருந்தாலும் கூட பிரிந்திருந்தாலும் கூட அவங்களோட வளர்ச்சியில், படிப்பில், அவங்களோட வாழ்க்கையில் நம்மளுடைய பங்கு இருக்கணும். நம்மளுடைய பிரிவு அவங்கள பாதிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயம்தான். அதனால தான் மனசளவில் பிரிஞ்சிருந்தாலும் கூட தன் மகன்களுக்காக அந்த இரண்டு பெற்றோர்களும் பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து வருவாங்க. அந்த பையனுக்கு என்னென்ன முறையாக நம்ம ஒன்றா இருக்கும்போது என்னென்ன பண்ணுமோ அதை பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு அப்படி ஒரு சம்பவத்தை சொல்லணும் அப்படின்னா, இப்போ நமக்கே தெரியும், நம்ம dhanush ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இவங்களுக்கான விவாகரத்து ஆகி சில நாட்கள் மேலே ஆகுது, சில மாதங்கள் ஆகுது. அவங்க விவாகரத்து அறிக்கையே விட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப போய் ரொம்ப மனம் ரொம்ப கடும் மன உளைச்சலை வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கொடுத்தது. ஆனாலும் கூட தனுஷும் ஐஸ்வர்யாவும் அவர் பெருமைப்படுற அளவுக்கு ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அவங்களோட மூத்த மகன் அவருடைய அந்த கல்லூரி படிப்பு முடிந்து பட்டம் பெற அந்த ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புருவத்தை உயர வைத்திருக்காங்க. ஏன்னா மூத்த மகன் யாத்ராவோட பள்ளி பட்டமளிப்பு விழாவில் வந்து தனுஷும் ஐஸ்வர்யாவும் சேர்ந்து கலந்துக்கிட்டு அந்த மகனை வாழ்த்தியிருக்காங்க. அந்த மகன் யாத்ரா வந்து ஒரே டைமில் தனுஷையும் ஐஸ்வர்யாவும் சேர்ந்து கட்டி அணைத்து கொண்டு தன்னுடைய சந்தோஷத்தை வந்து மகிழ்ச்சியாக வெளிப்படுத்தினார். ஸோ இதை பார்த்த ரசிகர்களாக ரொம்ப நெகிழ்ந்துட்டாங்க. அதை விட இந்த ஒரு ஃபோட்டோவை நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே ஷேர் பண்ணி, என்னுடைய மகள் ஐஸ்வர்யாவின் மகன் நம்ம யாத்ராவோட பட்டம் வாங்கின விஷயம் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, கல்விங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி தன்னுடைய சந்தோஷத்தை வந்து அவர் பகிர்ந்துக்காரு. ஸோ இதை பார்த்த ரஜினி ரசிகர்லாம் தலைவர் வந்து ஏகப்பட்ட மன உளைச்சல் இருந்தார் இவங்களோட விஷயத்தில், ஆனால் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அவங்களும் ரொம்பவே உற்சாகமாகறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும்போது இதுவும் சமூகத்துக்கு ஒரு நல்ல உதாரணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.